Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் கவலையை இருந்த இடம் தெரியாமல் மறந்துவிடு. எல்லாம் சரியாகிவிடும். நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். இனி நீ பெறப்போகும் அனைத்தும் சந்தோஷத்தை உனக்கு அள்ளித்தரப்போகிறது. கிடைத்தது மிக பெரிய வாழ்க்கை, ஆகாயம் போல் விரிந்த வாழ்க்கை. அதனாலோ என்னமோ எண்ண முடியாத நட்சத்திரம் போல உன் பிரச்சனைகள் ஆங்காங்கே இருக்கின்றது. சூரியனைப் போல உன் பிரச்சனைகள் உன்னை சுட்டெரிக்கின்றது. இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் நடுவில் நிலாவைப் போல நான் உன்னை ஜொலிக்க வைக்கிறேன். என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை தான் நான் பரிசாக அளிப்பேன். உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிட்டது. அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன். இனி உன் வேண்டுதல் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை அதிசயத்துடன் ஆச்சரியமாக பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தவாறே நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த குங்குமத்தை தொடச் சொன்னேன். இது சாதாரண குங்குமம் கிடையாது. உன் அம்மா ஆதிபராசக்தியின் நெற்றியில் வைத்த வெற்றி குங்குமம். எல்லாம் இனி சரியாகும்படி இன்று இரவுக்குள்ளாகவே நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன். இரண்டு விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையை முடிவு செய்கிறது. உன்னிடம் எதுவுமே இல்லாத பொழுது நீ பொறுமையாக இருக்கிறாய். நான் பார்ப்பேன். அதே நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உன் நடவடிக்கையும் அணுகுமுறையும் எப்படி இருக்கிறது? ஆணவம் கொண்டு இருமாப்போடு பேசுகிறாயா அல்லது அப்போதும் எளிமையோடு உன் வாழ்க்கையை வாழ்கிறாயா என்று நான் சோதனை செய்வேன். நீ எதிர்பார்த்த நிகழ்வு இது நாள் வரை தடைபட்டிருக்கலாம். இப்போது நீ எதிர்பார்த்ததும் எதிர்பார்த்ததற்கும் மேலான விஷயங்கள் சிறப்பாக நடக்கவிருக்கின்றது. ஒரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை, போதும். இறுதி வரை நான் உன்னோடு உனக்கு துணையாக வருவேன். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான நாள். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஒன்று ஆரம்பமாகும். நான் உனக்கு கொடுத்த வாக்கை ஒருபோதும் நிறைவேற்றாமல் இருந்ததில்லை. அப்படி நான் வாக்கு கொடுத்துவிட்டு என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யாமல் இருந்துவிட்டால் நித்தமும் என்னை நோக்கி இத்தனை பக்தர்கள் வந்து கொண்டிருப்பார்களா அல்லது உருவாகி கொண்டு தான் இருப்பார்களா? எந்த சூழ்நிலையிலும் நீ பயப்படாமல் எதிர்த்து நில்.
அன்பு குழந்தையே, தனிமைகள் கிடைப்பது உன்னை பற்றி நீயே முழுமையாக தெரிந்து கொள்ளத்தான். உன் வாழ்வில் அடையும் தோல்விகளும் நடக்கும் தவறுகளும் எல்லாம் உன்னை முழுவதுமாக திருத்திக் கொள்ளவும் உனக்கு அனுபவத்தை தரவும் கொடுக்கப்படுகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் உன்னை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வதற்காக மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கொள். குழந்தையே, ஒன்றை புரிந்து கொள். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால் உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான காலத்துடன் கிடைக்கும். எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபரா சக்தி.